புதுச்சேரியில் 9 வயது சிறுமி கொலை செய்யப்பட்ட சம்பவத்திற்கு நீதி கேட்டு குடும்பத்தினர் மற்றும் உறவினர்கள் முத்தியால்பேட்டையில் ஈசிஆர் சாலையை மறித்து போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். விவரங்களுடன் செய்தியாளர் பிரேம் நேரலையில் இணைந்திருக்கிறார். பிரேம், தற்போது அந்த குடும்பத்தினர் அவர்கள் தரப்பிலிருந்து வைக்கக்கூடிய கோரிக்கை என்ன? அந்த சிறுமியுடைய பிரேத பரிசோதனை அறிக்கையில என்ன சொல்லப்பட்டிருக்கு?
லாவண்யா, புதுச்சேரி மாநிலத்தில் இரண்டு நயவஞ்சகரால் தற்போது கள்ளக்கப்படப்பட்ட சிறுமி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டிருக்கிறார். அந்த சிறுமி கொலை செய்யப்பட்ட நிலையில் இன்றைய தினம் அவர்களுக்கு நீதி வேண்டி தற்போது புதுச்சேரி மாநிலத்தில் உள்ள பல்வேறு பகுதி மக்கள் தற்போது போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். குறிப்பாக தற்போது நாம் பார்க்கக்கூடிய காட்சி சென்னை மற்றும் புதுவை மாநிலத்தை இணைக்கக்கூடிய ஈசிஆர் சாலை. இந்த ஈசிஆர் சாலை முழுமையாக தற்போது போக்குவரத்து என்பது ஸ்தம்பித்திருக்கிறது. ஒவ்வொரு இடங்களாக மாறி மாறி இவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். நம்ம அவரிடம் கேட்போம், என்ன மாதிரி தண்டனை என்பதை அவங்களுக்கு வழங்கணும், எதை உங்களுக்கு சொல்றீங்க?
அப்படியே நிக்க வச்சு சுடணுங்க, நிக்க வச்சு அவனை சுடணும்.
அவங்க பெத்தவங்களுக்கே
அந்த குழந்தை உயிர் போன மாதிரி அவன் உயிர் போகணும். மக்கள் எல்லாரும் பார்க்கணும். அவன் ஒவ்வொரு துடிச்சு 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 சாகணும்.
குழந்தைங்க
அவன் அந்த குழந்தை எப்படி துடிச்சு செத்துதோ அதே மாதிரி
பாருங்க சார், ஆனா அவனுங்க சும்மா நான் விட மாட்டேன் சார்.
என்னங்க பண்ணுவாங்க?
கொளுத்தி போடுறானுங்க, நடுரோட்ல வச்சு கொளுத்துறேன் சார். இந்த மாதிரிலாம் பண்றதுக்கு எந்த பொம்பளை புள்ளை மேலே அவன் கை வைக்க கூடாது. அவன் எதுக்கு சார் கை வைக்கிறானுங்க?
என்னங்க பண்ணுவாங்க? ஜெயில ஒரே நிமிஷம். ஜெயில போட்டா என்னங்க சார் பண்ணுவாங்க? 3 மாசம் ஜெயில வைப்பாங்க. அவன் கறி சோறு தின்னுட்டு திருப்பி வெளியில வந்துடுவான்.
என்ன சார் சிரிக்கிறானுங்க?
இல்லைங்க, பயப்படுதுங்க சார் வெளியில போறதுக்கு.
20 லட்சம்
20 லட்சம் ரூபாய் கொடுத்து அந்த குழந்தைய போடுறாங்க.
தப்பு பண்ண மாட்டாங்கன்றது என்ன நிச்சயம்?
எப்படி சார்?
என்ன நிச்சயம்? 20 லட்சம் ரூபாய் பணத்தை உயிரோடவே வச்சிருக்க கூடாதுங்க. இது வரைக்குமே அவனை உயிரோட வச்சிருக்க.
20 லட்ச ரூபாய் பணத்தை கொடுத்து சரிப்படுத்திட்டாங்க. இனிமே குழந்தைங்களை கடத்த மாட்டாங்கன்றதுக்கு என்ன உத்தரவுன்னு கேக்குறேன். ஒவ்வொரு குழந்தையும் வாசல விட்டு வெளியே வரதுக்கே பயப்படுறாங்க.
சார் பச்சை குழந்தை சார், அதை கூட மாட்டேங்கிறானுங்க சார்.
ஒவ்வொரு வீட்டு வாசல்ல இருந்து குழந்தைங்க வெளியே வர அளவுக்கு அம்மா வெளியே வந்தா தூக்கிடுவாங்களான்ற ஒரு குழந்தையோட சூழ்நிலை இப்படி இருக்கக்குள்ள எப்படி குழந்தைங்களை வெளியே விளையாட விட முடியும்? இனிமே எப்படி குழந்தைங்க நம்பி இந்த இடத்துக்கு எப்பயுமே எப்படி விட முடியும்னு கேக்குறேன். எல்லா இடத்துலயுமே இந்த இடம் இருக்கு. இனிமே அந்த கஞ்சாவை ஒழிக்கணும்.
சார்
இந்த இடத்துல இனிமே விடக்கூடாது. இனிமே இந்த காசை கொடுத்து இப்போ ஒரு குழந்தை காசை கொடுத்து ஒரு குழந்தையை சமாளிச்சுட்டாங்க.
சார் ஒண்ணு வாரம் மூணு சார்.
இருக்கிற குழந்தைகளுக்கு தப்பு பண்ண மாட்டாங்கன்றதுக்கு என்ன உத்தரவுன்னு கேக்குறேன் நான்.
புதுச்சேரி மாநிலத்துல கஞ்சா அதிகமா இருக்குன்னு சொல்றீங்க, என்ன எந்த அளவுக்கு கஞ்சா அதிகமா இருக்குங்க?
சார், பல எல்லா
புதுச்சேரி மக்களோட கஞ்சா அதிகமா இருக்கு சார். புதுச்சேரி மக்கள் வந்து அதிகமா இருக்கு சார்.
மக்களை விட கஞ்சா அதிகமா இருக்கு.
இதுக்கப்புறம் கஞ்சா யாரும் தொடக்கூடாது சார். அந்த இப்ப என்னன்னா, இப்ப தப்பு பண்ணிட்டானுங்க, அவங்க 3 மாசம் ஜெயில போடுவீங்க, அவங்க கறி மீன் துண்டு வெளில வந்துருவானுங்க. திருப்பி இந்த நிலைமை நடக்கும் சார். நடக்காதுன்னா கிடையாது.
நான் என்ன சொல்றேன், எப்படி உத்தரவு?
இவங்க போலீஸ்காரங்க சமாதானப்படுத்துற மாதிரி கிடையாது சார்.
உத்தரவே கிடையாது. அதுக்கு என்ன உத்தரவு கொடுக்க முடியாது.
நடக்கும் சார். இதுக்கப்புறம் ஒவ்வொரு புதுச்சேரியில ஒவ்வொருத்தவனும் ஒரு பொண்ணு மேல கை வைக்கிறதுக்கு பயப்படணும், அப்படியே கதி கலங்கணும் சார்.
சரி பண்ணிட்டா என்ன உத்தரவு?
இப்ப பெத்தவங்களுக்கு ஒரு 2 என் வீட்டுல 2 வயசு குழந்தை இருக்கு சார். என்ன தெரியுமா சார் கேக்குது? அம்மா வெளியில போனா வெட்டி போட்டுருவாங்களா, சாக்கால போட்டுருவாங்களா, சாக்குல கட்டிடுவாங்களா?
வெட்டிடுவாங்களான்னு கேக்குது. ஜோரம் வருது, பயப்படுதுங்க.
அப்ப 2 வயசு குழந்தைக்கு என்ன சார் தெரியுது? இப்ப நாங்களா வேலையை விட்டு நிக்கிறோம்னா அவங்க வந்து பாரம் முடுங்க அதை முடுங்கன்னு சொல்லி இவ்வளவு நாள் நின்றது கிடையாது சார்.
ஒண்ணும் இல்ல, 3 வயசு குழந்தை சார்.
எவ்வளவு நடந்திருக்குது. இன்னைக்கு எங்க வீட்டு புள்ள மாதிரி சார் அந்த குழந்தை, அதுக்கு நடந்திருக்கு சார்.
ஒரு ஒரு பெத்தவங்களோட வயிறு எரியுது சார்.
இது எந்த தவிர எதுவுமே நடக்க கூடாது.
இதெல்லாம் பார்க்கும்போது குழந்தைங்க வீட்டுல வச்சுக்கே பயமா இருக்கு.
கஞ்சாவை ஃபர்ஸ்ட் ஒழிக்கணும் சார். கஞ்சா ஒழிச்சா புதுச்சேரியில பாதி தண்டனைக்கு தப்புக்கு வந்து குறையும் சார்.
குறையும் சார்.
எங்களுக்கு தெரிஞ்சு கஞ்சாவை முத ஒழிங்க.
கஞ்சாவை எல்லா இடத்துலயும் இருக்கிற கஞ்சாவை குறைக்கணும் சார்.
ஒழிச்சு எந்த பெண்ணுக்கும் இதுக்கப்புறம் ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்ட் இந்த பாப்பாவோட முடியணும் சார்.
குறைக்கிற வரைக்கும் இந்த பிரச்சனை தீராது.
இதுக்கப்புறம் எந்த தப்பு நடக்கக்கூடாது சார்.
இதோட இது முடியாது சார்.
எந்த மாதிரி தண்டனை அவங்களுக்கு வழங்கணும்?
சார், இப்ப வெளிநாட்டுல எல்லாம் பாத்தீங்கன்னா சிக்னல்ல நிக்க வச்சு அவங்களுக்கு தூக்கு தண்டனை கொடுத்து பொதுமக்கள் எல்லாரையும் பார்க்க சொல்லுவாங்க. அத மாதிரி பார்த்தாதான் மத்தவங்களுக்கு பயம் வரும். அப்பதான் மத்தவங்களுக்கு பயம் வரும், இதை திரும்ப செய்ய மாட்டாங்க. எங்க வீட்லயும் குழந்தைங்க இருக்கு, பச்சை குழந்தைங்க இருக்கு, பயமா இருக்கு, வேலைக்கு போக பயமா இருக்கு. அந்த குழந்தைய பார்த்து நாங்க நைட் எல்லாம் தூங்கல. 2 நாளா குழந்தைங்களை சாப்பிடாம பயந்து வீட்டுல பயந்துட்டு உட்காந்துருக்கோம்.
ஸ்கூலு கூட போல சார்.
இத மாதிரி பண்றாங்க.
இன்னைக்கு
அவங்களுக்கு எல்லா பொதுமக்களுக்கு நடுவுல வச்சு அவங்களுக்கு தண்டனை கொடுத்தா மட்டும்தான் அந்த குழந்தைங்களை பண்றவங்க இன்னொருத்தவன் கை வைக்க மாட்டான். இதே மாதிரி நம்ம நடு ரோட்ல வச்சு நம்ம தூக்க போடுவாங்க, சுடுவாங்கன்ற பயம் இருக்கும். எனக்கு நீங்க குழந்தைய ஸ்கூலுக்கு அனுப்பாம கையில வச்சுட்டு இந்த போராட்டத்துக்காக நின்னுட்டு இருக்கோம். எதனால? எங்க வீட்லயே அதே வயசு 9 வயசுல ஒரு குழந்தை இருக்கு. இது கண்டிப்பா இதுக்கு ஒரு தீர்வு கிடைக்கணும் சார். அதெல்லாம் சும்மா விட முடியாது.
ஆனா பாவம் சார், அந்த குழந்தை எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கும். இருக்கிற எல்லா பிள்ளைங்களுக்கும் அது ஒரு கஷ்டம் தானே சார். அந்த மாதிரிலாம் பண்றது பெரிய தப்பு சார். அது அவங்களுக்கு கண்டிப்பா நீங்க தண்டனை கொடுக்கணும் சார்.
இது பொதுமக்கள்
அந்த பெத்தவங்க கையில கொடுங்க சார்.
நீங்க கண்டிப்பா
நீங்க போலீஸோ கோர்ட்டோ வக்கீலோ யாருமே தண்டனை தர தேவையில்ல. அந்த பாதிக்கப்பட்டாங்களா சார் அந்த குழந்தையோட அம்மா, அவங்க அந்த தண்டனை கொடுக்கட்டும். அந்த கொடுத்து அதுக்கப்புறம் வந்து அவங்க பெத்தவங்களை கொடுங்க. இல்லைன்னா அந்த பசங்க பெத்தாங்களே அந்த பெத்தவங்கள்ட்ட கொடுத்து அவங்க பெத்தவங்களாலே கையில சாவடிங்க சார். பெத்தவங்களே சாவடிச்சு போட்டோம்.
எங்க வீட்டுல 2 குழந்தை இருக்கு. அந்த 2 குழந்தை வெளியே வர
ஒட்டுமொத்தமாக இந்த மக்களுடைய கோரிக்கை என்பது காவல்துறையுடன் அந்த இரண்டு குற்றவாளி இருக்கக்கூடாது, அவர்களுடைய பெற்றோர்களுடைய இந்த குழந்தையின் பெற்றோருடைய அவர் இரண்டு பேரையும் ஒப்படைக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை தான் எழுந்திருக்கிறது. ஒட்டுமொத்தமாக புதுச்சேரி மாநிலம் முழுவதும் அனைத்து இடங்களிலும் இந்த போராட்டம் என்பது வெடித்திருக்கிறது. பல்வேறு இடங்களில் போக்குவரத்து கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறது. உடனடியாக இந்த புதுவை மாநில அரசு இதற்கு ஒரு முற்றிலுமாக ஒரு தீர்வு காணப்பட வேண்டும். முற்றிலுமாக புதுவை மாநிலம் முழுவதும் கஞ்சா அதிக அளவில் விற்பனை செய்யப்படுவதாகவும் இங்க இருக்கக்கூடிய மக்கள் தொகையை விட கஞ்சா அதிக அளவில் விற்பனை செய்யப்படுவதாக ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார்கள். கஞ்சாவை ஒழிப்பதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும். இந்த நயவஞ்சர்களை உடனடியாக அவர்கள் மீது தகுந்த நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையும் ஒரு முன்வைக்கிறார்கள்.
உயிரிழந்த சிறுமி மட்டுமல்ல, தங்கள் வீட்டு குழந்தைகளும் அனைவரையுமே பாதுகாப்பு உறுதி செய்யப்பட வேண்டும் என்று பெண்கள் தங்களுடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்தியிருக்கிறார்கள். விவரங்களுக்கு நன்றி பிரேம்.